அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பொரி சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப்பு பொரி எடுத்திருக்கேன். வந்து பேனில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து சின்ன துண்டு துருவி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு ரெண்டு பூண்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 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 ரெண்டு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கடல மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் பொரி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி கடல மாவு வந்து சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். சிக்ஸ்டி ஃபைவ் பொரி சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பாருங்கள். இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து பொரி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடுங்க, சின்ன சின்னதாக எடுத்து. உங்களுக்கு எவ்வளோ மீடியம் சைஸ் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். பொரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம மசாலா போட்டு டக்குன்னு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துடலாம். கொஞ்சம் காரம் கம்மியாகவே போட்டு பசங்களுக்கு கொடுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உள்ளே வேகணும் கொஞ்சம். கொஞ்சம் நேரம் வெந்தால் போதும், நம்ம எடுத்துடலாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடலாம். சூப்பராக பொரி சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ இப்போ மீதி இருக்கிற மாவும் நம்ம போட்டுடலாம். ஒரு சாப்பாட்டுக்கு தொட்டுக்க இல்லை அப்படின்னாலும் பொரி இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி நம்ம போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பொரி சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறதே பார்க்குறீங்க, அப்படியே லைக் பட்டனை கொஞ்சம் அப்படியே டச் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை அப்படியே டச் பண்ணி விட்டுடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்கள் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.